Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண மக்களுக்கு காரொன்றை கொள்வனவு செய்ய முடியாத நிலை, சாடும் சாணக்கியன். கிழக்கிலங்கையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து அனுர வெளிப்படுத்திய தகவல். எம்பிக்களின் பாதுகாப்பு குறித்து அமைச்சர் வெளியிட்ட தகவல். அனுர அரசாங்கத்திடம் நாமல் முன்வைத்த கோரிக்கை. நாட்டிலுள்ள சுற்றுலா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், துப்பாக்கிதாரியின் காதலி விடுதலை. காதலியின் நடனத்தால் பிரிந்த காதலனின் உயிர். குழந்தையை பெற்று வெளியில் வீசி எறிந்த மாணவி, தமிழர் பகுதியில் சம்பவம். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து அனுர வெளிப்படுத்திய தகவல். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்றைய தினம் விஜயம் செய்த போதே ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். தற்பொழுது ஏற்பட்டுள்ள நெருக்கடி பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாகும். அதை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்தாலும் நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுத் தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள ஒலபொதுவ விகாரையில் வழிபாட்டில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், எங்களுக்கு பிரச்சனை கொடுத்தால் பரவாயில்லை, மக்களை பிரச்சனையில் தள்ளிவிடாமல் இருந்தால் சரி. இப்பொழுது அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள், மக்களையும் பிரச்சனைகளில் தள்ளிவிடுகிறார்கள். எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுத் தாருங்கள் என நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காதலியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக 19 வயது இளைஞன் ஒருவர் நேற்று தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் மொனராகலையில் பதிவாகியிருக்கிறது. மொனராகலை ஹூலந்தாவத்திற்கை சேர்ந்த குறித்த இளைஞன் ஒரு இளம் பெண்ணுடன் சுமார் 1.5 வருடங்களாக காதல் உறவில் இருந்து வந்திருக்கின்றார். சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு அவரது காதலி அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக உறவை முறித்து கொண்டுள்ளார்.
அந்த இளைஞன் மீண்டும் காதலுறவை கட்டியெழுப்ப முயன்ற நிலையில் இளம்பெண் அதற்கு உடன்படவில்லை. இதற்கிடையில் குறித்த இளைஞன் மொனராகலை பிரதேச சபை மைதானத்தில் ஒரு இசை நிகழ்ச்சியை பார்க்க சனிக்கிழமை சென்றபோது தன்னுடைய காதலி இன்னொரு இளைஞனுடன் நடனமாடுவதைக் கண்டு மனமுடைந்து மைதானத்திலிருந்து வீடு திரும்பிய இளைஞன் தனது அறையில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞரின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் இடம்பெறும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறை அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபருக்கு சபாநாயகர் அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் காவல்துறை பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சில ஊடகங்களில் செய்தி வெளிவந்திருக்கின்றன. இது தொடர்பாக ஊடகம் ஒன்று அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் வினவிய போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இது தொடர்பாக கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. பாதுகாப்புக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்கள் குறித்து தொடர்புடைய கோரிக்கைகளை சமர்ப்பித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிக்கை வழங்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைகளை பரிசீலித்த பின்னர் தேவைப்பட்டால் மட்டுமே சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எனினும் ஆளும் கட்சியின் எந்த ஒரு உறுப்பினரும் பாதுகாப்பு தொடர்பாக எந்த கோரிக்கையை முன்வைக்கவில்லை. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகள் மற்றும் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்வுகளுக்கு காவல் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 18 வயதுடைய மாணவி ஒருவர் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று வெளியில் வீசிய சம்பவம் ஒன்று இன்று அதிகாலையில் பதிவாகியிருக்கின்றது. இன்று அதிகாலை 18 வயதுடைய மாணவி ஒருவர் நிறை மாத கர்ப்பிணி என்பதை மறைத்து வயிற்று வலி என மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வைத்தியர் சரியான முறையில் சோதனையிடாத நிலையில் மாணவிக்கு ஊசி மூலமாக வயிற்று வலிக்கான வலி நிவாரண மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை 5 மணியளவில் மாணவி மலசல கூடத்திற்கு சென்று குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வெளியே வீசியிருக்கின்றனர். குழந்தை ஜன்னலில் கீழுள்ள பிளேட்டில் வீழ்ந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்ற நிலையில் மாணவி குழந்தையை பெற்று வெளியில் வீசியமை தெரிய வந்திருக்கின்றது. இதையடுத்து குழந்தை மீட்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் தாய்க்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த குழந்தையும் தாயும் பாதுகாப்பாக உள்ளதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தெஹியத்த கண்டிய பகுதியில் உள்ள தனியார் பண்ணை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தெஹியத்த கண்டிய மூவப்பெட்டிகேகல கூலங்பந்தாங்கல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் வீரகட்டிய எதரம் தனிய கிராவல பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றதாகவும் காயமடைந்த நபர் தெஹியத்த கண்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாகவும் தெஹியத்த கண்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தெஹியத்த கண்டிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் காதலி வாக்குமூலத்தை பெற்றதன் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவருடன் கைது செய்யப்பட்ட மற்றைய நபரிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்களும் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்ய துப்பாக்கிதாரியின் காதலி என்று கூறப்படும் ஒரு பெண் உட்பட மற்றொரு சந்தேக நபர் அண்மையில் மகரகம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் கடும் வெப்பமான வானிலை காரணமாக எந்த நேரத்திலும் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று காவல்துறையினர், வன பாதுகாப்பு, வனவிலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி மாத்தளை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் அமைந்துள்ள பல இயற்கை காடுகளில் காட்டுத்தீ ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாத்தளை மாவட்டத்தின் எல்லையிலுள்ள நக்கில்ஸ் மலைத்தொடரின் சில பகுதிகள், ஹந்தன மலைத்தொடர் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் எல்லையிலுள்ள ஹோட்டன் தன்ன ஆகியவை அதிக ஆபத்துள்ள நிலையில் காணப்படுகின்றன. கடந்த சில நாட்களாக பல ஒதுக்கப்பட்ட காடுகளில் காட்டுத்தீ ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகவும் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என காவல்துறையினர், வன பாதுகாப்பு, வனவிலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். சாதாரண மக்களுக்கு காரொன்றை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சாடியிருக்கின்றார். நெல்லை நல்ல விலைக்கு விற்று அந்த பணத்திற்கு அக்குவா காரொன்றை கொள்வனவு செய்து குறைந்த விலைக்கு பெட்ரோல் அடித்து கடைக்கு செல்ல இருந்த மக்களின் வயிற்றில் தான் அரசாங்கம் அடித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட உரையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் கருத்து வெளியிட்டவர், 2025 வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படும் போது சாதாரணமாக அன்றி அது குறித்து அதிகம் ஆய்வு செய்ய வேண்டி இருக்கும் என எதிர்பார்த்தோம். சாதாரண வரவு செலவு திட்டமாக அன்றி அதிக விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்த்தோம். ஏனெனில் தேசிய மக்கள் சக்தி வேறுபட்ட கொள்கைகளை கொண்ட அரசியல் கட்சி என்ற ரீதியிலேயே அந்த எதிர்பார்ப்பு காணப்பட்டது.
ஆனால் வழமை போன்ற வரவு செலவு திட்டம் ஒன்றை ஆய்வு செய்வது போன்றே இதுவும் காணப்பட்டது. அதிலிருந்த இலக்கங்கள் மற்றும் எண்ணிக்கைகள் மாத்திரமே ஆய்வு செய்யப்பட வேண்டியிருந்தது. கொள்கை ரீதியாக எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே வரவு செலவு திட்ட உரையிலும் எதையும் அதிகம் தேடி பார்க்கும் வகையில் எதுவும் இருக்கவில்லை. கடந்த காலத்தில் 5 வருடங்கள் பழைய வாகனங்கள் இறக்குமதிக்கு அனுமதி இருந்ததாகவும் அது தற்பொழுது 3 ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதி சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் சாதாரண மக்களுக்கு காரொன்றை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பஜாஜ் முச்சக்கர வண்டியொன்று 19 லட்சம் ரூபாய் நெல்லை நல்ல விலைக்கு விற்று அந்த பணத்தில் அக்யூவா காரொன்றை கொள்வனவு செய்து குறைந்த விலைக்கு பெட்ரோல் அடித்து கடைக்கு செல்ல இருந்த மக்களின் வயிற்றில்தான் இந்த அரசாங்கம் அடித்திருக்கின்றது. இந்த நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராமல் காலத்தை கடத்தி கொண்டு இருந்து இன்னொரு தேர்தலுக்கு போகலாம் என்று நினைத்தால் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தை விட மிக மோசமான நிலையில் தான் நீங்கள் வீடு செல்வீர்கள் என்பதை மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.